Welcome to Vishali's kitchen. நான் இன்றைக்கி உங்களுக்கு கோஸ் பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ கோஸ் பக்கோடா போடுறதுக்கு ஒரு கோஸை பாதி எடுத்திருக்கேன். இது ஒரு 1/4 கிலோ இருக்கும். இதை பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. எல்லோரும் வெங்காயம் பக்கோடா தான் போட்டிருப்பீங்க, கோஸ் பக்கோடா போட்டிருக்க மாட்டீங்க. வெங்காயம் விலை அதிகமான நேரத்தில் ஹோட்டல்லலாம் கோஸ் வச்சு தான் பக்கோடா போடுவாங்க. ஆனால் டேஸ்ட் ஒன்றும் வித்தியாசம் தெரியாது, அழகாக இருக்கும். நல்லா இப்படி நீள் நீளமாக வெட்டிக்கோங்க, பொடிசாக நீள் நீளமாக வெட்டிக்கோங்க. இப்போ நல்லா நறுக்கியாச்சு. இதை கழுவிட்டு மசாலா போட்டு வரலாம். இப்போ கோஸை நல்லா கழுவியாச்சு. இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கிறோம். கடலை மாவு இந்த குழிக்கரண்டிக்கு 2 எடுத்திருக்கேன். அரிசி மாவு ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். வத்தல் பொடி ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். கல்லுப்பு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணது அது ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து காஷ்மீர் சில்லி பவுட்ரு, இது ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து கலருக்கு தான். இது காயப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பவுடர் நல்லா கிளறிக்கிடும். நல்லா கிண்டிட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை கோஸில் போட்டுக்கலாம். அது கூட 2 சோம்பு போட்டுக்கலாம். நறுக்கிய மல்லி இலை 2 போட்டுக்கோங்க. கருவேப்பிலை 2 போட்டுக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி லேசாக தெளிச்சிக்கலாம். கூட கொஞ்சம் கடலமாவு போட்டுக்கிறேன். இப்போ நல்லா விரவியாச்சு. ஒரு 2 நிமிஷம் ஊறட்டும். இப்போ எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் சூடாகட்டும், போடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு.
இப்போ நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். மொறு மொறு பக்கோடா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.